அரிசி அதன் வகைகள் நன்மைகள். கருப்பு கவுனி அரிசி மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி. புற்றுநோய் வராது. இன்சுலின் சுரக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசி நரம்பு உடல் வலுவாகும். பூங்கார் அரிசி சுகப்பிரசவம் ஆகும். தாய்ப்பால் ஊறும். காட்டு யானம் அரிசி நீரிழிவு, மலச்சிக்கல், புற்றுநோய் சரியாகும். கருத்தார்கர் அரிசி மூலம், மலச்சிக்கல் போன்றவை சரியாகும். காலநாமக் அரிசி புத்தர் சாப்பிட்டது. மூளை, நரம்பு, ரத்தம், சிறுநீரகம் சரியாகும். மூங்கில் அரிசி மூட்டு வலி, முழங்கால் வலி சரியாகும். 60ஆம் குருவை அரிசி எலும்பு சரியாகும். இலுப்பை பூசம்பார் அரிசி பக்கவாதத்திற்கு நல்லது. கால்வலி சரியாகும். தங்கச்சம்பா அரிசி பல், இதயம் சரியாகும். கருங்குருமை அரிசி இழந்த சக்தியை மீட்டுத் தரும். கொடிய நோய்களை குணப்படுத்தும். கார் அரிசி தோல் நோய் சரியாகும். குடைவாழை அரிசி குடல் சுத்தமாகும்.